இந்த ராஜேஸ்வரிக்கோ ரஞ்சிதாவுக்கோ இது எல்லாமே தேவைதான்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். அமைதியா இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம விஜயோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியா போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஒரு பக்கம் ரஞ்சிதா இருந்துட்டு நம்ம மல்லியை சீக்கிரமா இங்கிருந்து விரட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இவ்வளோ பெரிய விஷயங்கள் செய்யறதும், அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்களை இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி செய்யறதும் மிகப்பெரிய சம்பவத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துது. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காட்டிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி செய்யற ஒரு செயலாலையும் இன்னொருத்தங்க, அதாவது அண்ணப்ப, அதாவது நம்ம போதும் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க செஞ்ச செயலாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவளோட முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறி எறிகிற மாதிரி ஆயிடுது. அதாவது நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணல, மல்லி மேல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ரெண்டு பேரும் எதுக்காக இந்த வீட்டில் இருக்காங்க, ஏன் இந்த வீட்டில் இருக்காங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா வெண்பாவை அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்ன உடனே தான் நம்ம விஜய்க்கு செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிருது. நம்ம விஜய் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு வெளுத்து கட்டுறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா உண்மையிலேயே இது சிறப்பான சம்பவம் தான் சொல்லிட்டு வந்து சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய் இப்படியெல்லாம் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம மல்லி வந்து திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் கேட்குற மாதிரி இல்லை. அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு டாடா மல்லி அம்மாலாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் கேஷுவலாக தான் மீட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இவங்க வந்து தப்பு தப்பாக இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் போதும் பொண்ணு எதுக்காக இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவை தீர்த்து கட்டுறதுக்காக இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பிளான் பண்ணுற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ட்ரி கொடுத்து இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ மாற்ற போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.